இந்த முஸ்லீம்களை பத்தி உள்ள பயம் உலகத்துல ஏன் முஸ்லீம்களே எல்லார வாயிலை முஸ்லீம் முஸ்லீம் என்று ஏன் இருக்குது? நீங்க உற்று நோக்கி இருப்பீங்க, யார் எடுத்தாலும் முஸ்லிம் தீவிரவாதி. இது கொஞ்ச காலத்துக்கு முன்னால இணைக்கப்பட்ட வார்த்தை தான் இந்த தீவிரவாதி என்கிறது. முஸ்லீம்களுடைய பெயர்ல நடத்தப்பட்ட தீவிரவாதம் ஏன்? இதுதான் அதுக்குரிய ஆயத். இந்த ஆயத்தை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்க கவலைப்பட மாட்டீங்க. அல்லாஹ் என்ன சொல்றான்டா, என்ன விட உங்களுக்கு பயம். என்ன சொல்றான் அல்லாஹ்? யாரை விடையா? அல்லாஹ்க்கு பயம் இல்லை, முஸ்லீம் என்றா பயம், முஸ்லீம் என்றா பயம். இது காஃபீர்களுடைய கல்புல உள்ள ஒரு விடயம். இது இந்த ரகசியத்தை சொன்னது யாரு? அல்லாஹ். அல்லாஹ் சொல்றான், لَأَنْتُمْ أَشَدُّ رَهْبَةً فِي صُدُورِهِمْ مِنَ اللَّهِ. முஸ்லீம்களே, இந்த யஹூத் இந்த முனாஃபிக்குடைய கல்புல அல்லாஹ்வை விட அவங்க உங்களுக்கு பயம். அதுக்கு தான் பயத்துல தான் ஒரு நாய் ஒருத்தனை திரத்திட்டு வருது. எதற்கு? வந்தவனை கண்டு பயந்துட்டு நாய். இவர் யோசிக்கார் என்ன? இவர் யோசிக்கார், மாறி யோசிக்கிறார். அவர் பயந்த போல நாயை கண்டு இல்லை, இவரை கண்டு நாய் பயப்பட்டு குலைக்க தொடங்கும். ஓட தேவையில்லை, ஓடினா பின்னுக்கு திறத்து ரெண்டு சத்தத்தை போட்டா அப்படியே வைத்துருவார். அல்லாஹ் சொல்றான், நீங்க என்றா, முஸ்லீம்கள் என்றா, சஹாபாக்கள் என்றா, நபிமார்கள் என்றா அல்லாஹ்வை விட உங்களுக்கு பயம். அதான் இந்த ஆயத். அதனாலதான் ذَلِكَ بِأَنَّهُمْ قَوْمٌ لَا يَفْقَهُونَ. ஏன்? அவர்கள் அறிவில்லாத சமூகம், அவர்கள் அறிவில்லாத சமூகம். அதனாலதான் உங்களை பயப்படுறாங்க. அல்லாஹ் சூரத்து நிசா நாலாவது சூரா எழுபத்தி ஏழாவது ஆயத்துல சொல்றார், இதா ஃபரீகும் மின்ஹும் யக்ஷௌன النَّاسَ கஹஷ்யத்தில்லாஹ் அவ் அஷத்த ஹஷ்யஹ். அவர்களில் ஒரு கூட்டம் இருக்கிறாங்களாம், அல்லாஹ்வை பயப்படுறத போல மனிதர்களுக்கு பயப்படுறாங்களா. இவன் வந்தா தொல்லையோ. ஒவ்வொரு நாட்டுல பாருங்க, ஒவ்வொரு நாட்டிலையும் தான் நடக்குது, வேற ஒன்றுமே. பக்கத்து நாட்டிலையும் அதான் நடக்குது, தூர நாட்டிலையும் பயம். முஸ்லீம்கள் என்றா பயம். அல்லாஹ் போட்டது இது. யார் போட்டது? இவங்க யோசிக்கிறாங்க என்ன, நீடூடி காலம் இப்படியே வாழலாம், அது முடியாது.
அது முடியுமா? அது முடியறண்டா எனக்கு மஹதி அலைஹிஸ்ஸலாத்துடைய ஹதீஸ் எல்லாம், எனக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய சம்பவம் எல்லாம் எனக்கு அதை சொல்லிக் கொடு. நீங்க நீங்க கொஞ்சம் கொஞ்சம் காலம் தடமாறலாம், ஆனால் அதற்கு ஒரு முடிவு இருக்கு. நாங்க மஹதி அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி படிச்சிருக்கிறோம். மஹதி அலைஹிஸ்ஸலாம் வார நேரம் முஸ்லீம்கள் தத்தளிக்கும் நேரம். முழு உலகத்திலே ஒரு இரவையில் அல்லாஹ் நிலைமையை மாற்றுவார். எத்தனை நாள் பிடிக்கும்? அஞ்சு பத்து வருஷம் எல்லாம் அவர் ஆட்சிக்கு வந்தல்ல, ஒரு இரவையில் தலகீழா நிலைமை மாறும். அல்லாஹ் நிலைமைகளின் சொந்தக்காரன் யார்? அல்லாஹ். லா யுகாதிலூனகும் ஜமீஅன் இல்லா ஃபீ குரம் முஹஸ்ஸனா. அல்லாஹ் சொல்றான், அவங்க ஒரு நாளும் உங்களை அழிக்கிறதாக இருந்தா ஒரு கோட்டை நிறைந்த கிராமத்துக்குள் இருந்துதான் உங்களை தாக்குவாங்க. எங்க? குரம் முஹஸ்ஸனா. குரன் முஹஸ்ஸனாண்டா கோட்டை. ஏண்டா தப்பி நாங்க உள்ளுக்கு போகப்படாது. முஸ்லீம்களை தாக்கும் பொழுது திட்டமிடுவாங்க, சும்மா தாக்க மாட்டாங்க. அல்லது அவு மின் வராஇ ஜுதுர், அல்லது சுவருக்கு பின்னால் மறைந்திருந்து தான் உங்களை தாக்குவாங்க. எப்படி தாக்குவாங்க? சுவருக்கு பின்னால சில விடயங்கள் நடக்கும், நமக்கு விளங்கும் பத்து வருஷத்துக்கு பிறகுதான். எத்தனை வருஷத்துக்கு பிறகு? இப்ப விளங்காது. நீங்க இந்த ஆயத்தை பார்க்கலாம். பலஸ்தீனுக்கு போனா எங்க பார்க்கலாம்? பலஸ்தீன்ல ஊர் ஊரா செவரை கட்டி போட்டு தான் அடிக்கிற முஸ்லீம்கள். நீங்க பலஸ்தீன் ரோட்ல, குதுஸ் ரோட்ல நீங்க பஸ் போகல வித்தியாசம். உதாரணமா நம்மளோட ஊர்களில் பஸ் போகும் பொழுது என்ன விளங்கும்? மார்க்கெட் விளங்கும், ஊர்கள் விளங்கும். ஆனா பலஸ்தீனுடைய ரோட்ல பஸ் போகும் பொழுது உங்களுக்கு விளங்கும் சுவர் மட்டும்தான். என்ன விளங்கும்? சுவரும் சின்ன சின்ன சுவர் அல்ல, இருபது அடி முப்பது அடி உயரமா இப்படி சுவரு, அதுக்கப்புறம் இப்படி இப்படி கிராஸ்ல இப்படி, அதுல ஃபுல்லா கரண்ட், யாரும் ஏற இல்லாத சுவர். அல்லாஹ் சொல்லிட்டானே, அவு மின் வராஇ ஜுதுர், செவருக்கு பின்னால் இருந்து தான் உங்களை தாக்குவாங்க, மறைவுல தான், நேரடியா தைரியமா யாரும் இறங்க மாட்டாங்க. உலகத்தை எடுத்து பாருங்க, நீ நடந்ததெல்லாம் அப்படித்தான். ஆள் விளங்காது, தாக்கினது யாருன்னு விளங்காது. அவு மின் வராஇ ஜுதுர், ஏன் தெரியுமா? பஅசுஹும் பைனஹும் ஷதீத், அவர்களுக்கிடையில் பெரும் எதிர்ப்பு இருக்குது, உள்ளுக்கு கடும் எதிர்ப்பு இருக்குது. ஆனா தஹ்சபுஹும் ஜமீஆ, அவர்களை நீ ஒற்றுமையாக இருப்பதாக நினைப்பீர்கள். ஆனால் வகுலூபுஹும் ஷத்தா, அவர்களுடைய உள்ளங்கள் பிரிந்திருக்கிறது. உள்ளங்கள் எப்படி இருக்குதா? முன்னுக்கு பார்த்தா ஒத்துமையா இருந்து அநியாயம் பண்றது போல இருக்கும். இல்ல, வெளிரங்கத்துல தான் ஒத்துமை. வகுலூபுஹும் ஷத்தா, கல்புகள் பிரிந்திருக்கும். ذَلِكَ بِأَنَّهُمْ قَوْمٌ لَا يَعْقِلُونَ, அவர்கள்தான் புத்தி இல்லாத சமூகம். எப்படி சமூகம்? புத்தி இல்லாத சமூகம். இப்ப நாங்க யாரெல்லாம் அறிவாளிகள் புத்தி ஜீவிகள் என்று சொல்றோமோ அவர்களுக்கு அல்லாஹ் வச்ச பேரு மடத்தனமான சமூகம். மேலாயத்துல பாருங்க, அதாவது பதிமூணாவது ஆயத்துல ذَلِكَ بِأَنَّهُمْ قَوْمٌ لَا يَفْقَهُونَ, அறிவில்லாத சமூகம். இதுல பாருங்க, ذَلِكَ بِأَنَّهُمْ قَوْمٌ لَا يَعْقِلُونَ, மூளல்லாத சமூகம். நாங்க துனியா வச்சு தானே எல்லாருக்கும் சர்டிபிகேட் கொடுக்கிறது. அல்லாஹ் கொடுத்த சர்டிபிகேட் ஆகிரத்தை வச்சு. எதை வச்சு? ஆகிரத்தை வச்சு. ஆகிரத்தை வச்சு பார்க்கும் பொழுதோ இவர்கள் அறிவில்லாத சமூகம்.